Good morning friends, இது உங்கள் Friends Police Academy. Daily current affairs இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிப்ரவரி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் அப்லோட் பண்ணிருக்கோம், பார்க்காதவங்க பார்ட்னர்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும். சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காவல் காவலர் தேர்வுக்காக நமது பயிற்சி மையம் சார்பில் சிறை அப்படின்ற ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கோம். விருப்பமுள்ள மாணவர்கள் எடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆறு மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் நடக்கிறது. அறுபத்தைந்து தேர்வுகளும் ஆறாயிரத்தி ஐநூறு வினாக்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த டெஸ்ட் பேட்சுக்கான அட்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டோம். வருகிற பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து தொடங்குது. விருப்பமுள்ள மாணவர்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு முழு தேர்வு. இந்த முழு தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் இலவசமானது. இந்த டெஸ்ட்டை நீங்கள் எழுதணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. சரிங்களா? அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எல்லா டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்றாம் தேதியிலேருந்து தொடங்குது. விருப்பமுள்ள மாணவர்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அந்த டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். உலக நாடுகளின் பொருட்கள் மீது விதிக்கப்பட்ட பரஸ்பர இறக்குமதி வரி உட்பட அனைத்து அவசர சட்டங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விதித்த வரிகள் செல்லாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த நாட்டோட உச்சநீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பளிச்சிருக்காங்க. உலகில் உள்ள பல நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் வந்து பார்த்தீங்கன்னா பரஸ்பர வரி விதித்தார். மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுமதியை விட இறக்குமதி அதிகமானதால் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படும் வர்த்தக பற்றாக்குறையை கையாளும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரி விதிப்பு நடக்கக்கூடிய வந்து மேற்கொண்டார். அந்த நடவடிக்கையின் கீழ் இந்திய பொருட்கள் மீது இருபத்தஞ்சு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா வரி விதிச்சிருந்தார். மேலும் வந்து ரஷ்யா கிட்டேருந்து நம்ம கச்சா எண்ணெய் வாங்குறதுனால அதுக்கு ஒரு இருபது பர்சன்டேஜும் ஐம்பது சதவீத வரி விதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா விதிக்கப்பட்டுருந்துச்சு. இந்த வரி விதிப்பு நடைமுறை வந்து பார்த்தீங்கன்னா செல்லாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டோட உச்சநீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் என்னவோ அதை மட்டும் தான் பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சொத்துரிமை பற்றி ஒரு ஆர்டிகல் கொடுத்துருக்காங்க. சும்மா டேட்டா நம்ம ஸ்கூல் புக்கில் டேட்டா இந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் என்ன அதை மட்டும் எடுத்துக்க வேண்டியது தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சீர்திருத்தங்கள் வந்து இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரத்துக்கு பிறகு தொடங்குச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் ஹிந்து வாரிசுரிமை சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதலில் ஹிந்து பெண்களுக்கு சொத்துரிமை வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகரித்துச்சு. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் திருத்த திருத்தப்பட்ட அந்த சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா திருமணமானாலும் மகன்களுக்கு இணையாக மகள்களுக்கும் விவசாய நிலம் உட்பட மூதாதையர் சொத்துக்கள் வந்து இணையான உரிமை உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இயற்றப்பட்ட வாரிசுரிமை சட்டம் மகன்கள் மகள்கள் இருவரும் சம உரிமை வந்து பார்த்தீங்கன்னா வழங்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நிலச்சட்டம் கணவன் மனைவி இருவருக்கும் கூட்டு நில உரிமை வந்து பார்த்தீங்கன்னா வழங்குவது பார்த்தீங்கன்னா கட்டாயமாக்கியிருக்கு. சரிங்களா? இந்தியாவில் நான்காவது மற்றும் ஐந்தாவது தேசிய குடும்ப சுகாதார ஆய்வு ஆய்வறிக்கையினுடைய தரவுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பிடும்போது பெண்கள் பெயரில் நில உரிமைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு சதவீதத்திலிருந்து எட்டு சதவீதமாகவும் கூட்டு உரிமை இருபத்தோரு சதவீதத்திலிருந்து இருபத்தி மூணு சதவீதமாகவும் வந்து அதிகரித்திருக்கிறதா ஐநா மக்கள் தொகை நிதியம் வந்து பார்த்தீங்கன்னா கூறியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது புதுதில்லியில் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் இலங்கை அதிபர் அனுரகுமார திசாநாயக்க இடையே வந்து பார்த்தீங்கன்னா இருதரப்பு சந்திப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. அப்போது இரு நாட்டு உறவில் சமீப காலங்களில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் குறித்து இரு தலைவர்களும் ஆலோசனை பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை அதிபர் அனுரகுமார திசாநாயக்க அவருடைய பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்ததாக நாட்டில் ஏற்றுமதி வந்து பார்த்தீங்கன்னா ஊக்குவிக்கும் திட்டத்தின் கீழ் இணைய வழி வர்த்தக ஏற்றுமதியாளர்கள் கடனுக்கான கடனுதவி உள்ளிட்ட ஏழு நடவடிக்கைகள் வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்கிறாங்க. இர இருபத்தையாயிரத்தி அறுபது கோடி மதிப்பீட்டில் பத்து முக்கிய அம்சங்களுடன் கூடிய ஏற்றுமதி ஊக்குவிப்பு திட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மத்திய அமைச்சரவை கடந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அதன் கீழ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழு நடவடிக்கைகள் வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா உட்பட முப்பத்தெட்டு நாடுகளுடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மூலம் வந்து பார்த்திங்கன்னா இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கான சந்தை அணுகல் மிகப்பெரிய அளவில் விரிவடைந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபியில் எழுபது சதவீதம், அதாவது உலக வர்த்தகத்தில் மூன்றில் இரண்டு பங்கு வரையிலான அணுகல் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது இந்தியா அமெரிக்கா இடைக்கால வர்த்தக ஒப்பந்தம் வந்து ஏப்ரல் அமலாக இருக்குது. இந்தியா அமெரிக்கா இடையிலான இடைக்கால வர்த்தகம் வரும் மார்ச் மாதம் கையொப்பமாகி ஏப்ரல் மாதம் முதல் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பாட்டுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? பிரிட்டன், ஒமன் நாடுகளுடனான இந்தியாவின் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரும் ஏப்ரல் நடைமுறைப்படுத்தப்படும். நியூசிலாந்து நாட்டுடனான வர்த்தக ஒப்பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீத வரி விதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உலர்த்தப்பட்ட காய்ச்சி வடிகட்டிய தானியங்கள், கால்நடை தீவனத்துக்கான சிவப்பு சோளம், மரக்கொட்டை அதாவது மரக்கொட்டைகள், புதிய மற்றும் பதப்படுத்தப்பட்ட பழங்கள், சோயாபீன்ஸ் எண்ணெய்கள், ஒயின் உள்ளிட்ட மதுபானங்கள் உள்பட பல்வேறு அமெரிக்க உணவு மற்றும் வேளாண் பொருட்களுக்கு இறக்குமதி வரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வெகுவாக குறைக்க இருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது அமெரிக்கா தலைமையிலான பேக்ஸ் சிலிக்கா அப்படின்ற கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா இணைஞ்சிருக்கு. அமெரிக்கா தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி உருவாக்கப்பட்டுச்சு. அரிய வகை கனிமங்கள், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் உள்ளிட்டவற்றில் தங்கு தடையற்ற விநியோகத்தை கட்டமைக்கும் நோக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தலைமையில் இந்த கூட்டணி வந்து டிசம்பரில் உருவாக்கப்பட்டுச்சு. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா Australia, Greece, Israel, Japan, Qatar, Korea, கொரிய குடியரசு, சிங்கப்பூர், ஐக்கிய அரபு அமீரகம், பிரிட்டன் ஆகிய உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. கடந்த மாதம் இந்த கூட்டணியில் சேர இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க தூதர் வந்து பார்த்தீங்கன்னா அழைப்பு விடுத்த அழைப்பு விடுத்திருந்தார். இதை ஏற்று வந்து பார்த்தீங்கன்னா பேக் சிலிக்கா கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா இணைஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஒப்பந்தத்தின் கீழ் ஏஐ தொழில்நுட்பங்களை இந்தியாவுக்கு அமெரிக்காவால் வழங்க முடியும். அதுமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா திறமைசாலிகள் மிகுந்த நாடு, அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமான போட்டி நாடுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டுள்ளது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறார். ஓகேங்களா? பேக் சிலிக்கா கூட்டணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா தற்போது இணைஞ்சிருக்குது. அடுத்தது அடுத்ததாக நாட்டின் நிகர பூஜ்ஜிய உமிழ்வு இலக்கை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுபதாம் ஆண்டு எட்டுவதற்கு போக்குவரத்து துறையில் அதிரடி மாற்றங்கள் அவசியம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் தனது சமீபத்திய அறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. தற்போது எழுபத்தாறு சதவீதமாக உள்ள பெட்ரோலிய பயன்பாடு ரெண்டாயிரத்தி எழுபதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பது சதவீதமாக குறையும். மின்சார பயன்பாடு நாற்பத்தஞ்சு சதவீதமாகவும், உயிரி எரிபொருட்கள் பயன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா இருபது சதவீதமாக உயரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கணிக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? எரிவாயு மற்றும் ஹைட்ரஜன் பயன்பாடு தொண்ணூறு சதவீதம் வரை வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி எழுபதில். ஓகேங்களா? பூஜ்ஜிய நிகழ்நேர உமிழ்வு வந்து பார்த்தீங்கன்னா இலக்காக கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டு வரும். சட்டப்பேரவை தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து ஆய்வு செய்ய தமிழகம் மற்றும் புதுச்சேரி வந்து பார்த்தீங்கன்னா தலைமை தேர்தல் ஆணையரான ஞானேஷ்குமார் தலைமையிலான இந்திய தேர்தல் ஆணையக்குழு வந்து பார்த்தீங்கன்னா வருகை தந்திருக்காங்க. இதில் முக்கியமான பேர் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை தேர்தல் ஆணையர் வந்து பார்த்தீங்கன்னா ஞானேஷ்குமார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கண்டிப்பாக அவ்வளோ தாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பில்லை. டெய்லி கண்டிப்பாக டெய்லி பார்த்துருங்க. அப்போ தான் மந்த்லி வீக்லி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் உங்கள் ஒன்று ஒன்று கிடைக்கும். சரிங்களா? அடுத்த நமது பயிற்சி மையம் சார்பில் தொடங்கப்பட்டுள்ள இந்த சிறை டெஸ்ட் பேட்சில் இணையணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் எடுத்து இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you friends.